So we're going to look at the book of Acts.
நம்ம அப்போஸ்தலர் நடவடிக்கையை இப்பொழுது பார்க்க போகிறோம்.
What is so special about the book of Acts?
அப்போஸ்தலர் நடவடிக்கையில என்ன ரொம்ப விசேஷமான ஒரு காரியம் இருக்குது?
Why do we go back to the book of Acts again and again and again and again? Why?
அப்பப்ப நம்ம அப்போஸ்தலர் நடவடிக்கையை மீண்டும் மீண்டும் பார்ப்பது எதற்காக?
And we say Acts is continuing. We are there to continue the book of Acts. Why?
நம்ம அப்போஸ்தலர் நடவடிக்கையினுடைய தொடர்ச்சியா இருக்கிறோம் என்று நம்ம சொல்வது ஏன்?
Because we see the Holy Spirit in action.
ஏன்னா அப்போஸ்தலர் நடவடிக்கையில ஆவியானவர் அவர் செயல்படுவதை நாம் பார்க்கிறோம்.
Exactly. ஆவியானவர் செயல்படுகிறார். The Holy Spirit, amen.
Spirit is in action.
That is why it's called Acts of the Apostles.
அதனால தான் அது அப்போஸ்தலருடைய நடவடிக்கை என்று சொல்லப்படுகிறது.
If the apostles were sitting and praying and praying and praying, we would have called it prayer of the apostles.
அப்போஸ்தலர்கள் வந்து வெறும் ஜெபித்து கொண்டே இருந்தால் அப்போஸ்தலர் நடவடிக்கையில அது சும்மா அப்போஸ்தலர்களுடைய ஜெபம் என்று நாம் சொல்லியிருப்போம்.
If the apostles would have been worshiping, we would have called it worship of the apostles.
அப்போஸ்தலர் வந்து துதித்து கொண்டே இருந்தால் அப்போஸ்தலர்களுடைய துதி என்று சொல்லியிருப்போம்.
But the apostles did not stop with prayer and worship, they began to act.
ஆனால் அப்போஸ்தலர்கள் வந்து வெறும் ஜெபத்தையும் துதியும் மட்டும் செய்யல, அவர்கள் நடக்க அதன்படி செயல்பட தொடங்கினார்கள்.
The beauty is they did not only act in the churches, but they started putting into action on the streets.
அவர்கள் வந்து வெறும் சபையில மட்டும் அவர்களுடைய செயல்பாட்டை காண்பிக்கவில்லை, அவங்க வந்து தெருக்களில் சென்று அவர்கள் செயல்பாட்டை காண்பிக்க தொடங்கினாங்க.
So in India, we have started seeing the closing of churches. Corona came, churches were closed.
நம்ம இந்தியாவிலேயே நம்ம பார்த்தோம், கொரோனா வந்த பொழுது எல்லா சபைகளுமே மூடி இருந்தது.
No other go. So every house had to become a church.
நம்மளுக்கு வேற வழி இல்லை. ஒவ்வொரு வீடும் ஒரு சர்ச்சாக மாறினது.
We couldn't go out on the streets and do street evangelism like how we used to do 20 years ago.
20 வருஷத்துக்கு முன்னால நம்ம போய் தெரு பிரசங்கங்களோ தெரு சுவிசேஷமோ பண்ணது போல நம்மளால செய்ய முடியல.
Zinda hai, Yeshu Jinda hai, mere dil. We go on the streets and sing such songs.
இந்த மாதிரி பாடல்களை வந்து நம்ம போய் தெருக்கள்ல பாட முடியல, நம்ம அதை செய்ய முடியல.
We are not able to do that. But we can do something else.
ஆனால் வேற ஒரு காரியம் நம்மளால செய்ய முடியும்.
What we can start doing is we can release the glory that God has kept in us on the streets.
நம்ம என்ன செய்ய முடியும்னா, ஆண்டவர் நமக்குள் வைத்திருக்கும் அந்த மகிமையை தெருக்களில் நம்ம காண்பிக்க துவங்கலாம்.
Maybe not as a group, individually we can do it.
நம்ம வந்து போய் குழுக்களாய் இதை செய்ய முடியாவிட்டாலும் நம்ம தனி மனிதராய் சென்று அதை செய்யலாம்.
So we can just meet someone in the streets, go and hug them and say, Jesus loves you, and if you have any pain, I'll pray for you, and heal them and come back. That's all.
நம்ம வந்து ஜஸ்ட் தெருக்கள்ல போய் ஒவ்வொருத்தரையும் இண்டிவிஜுவலா சந்திச்சு அவங்களுக்கு வந்து ஒரு கரத்தை போட்டு, ஆண்டவர் உங்களை நேசிக்கிறாரு, உங்களுக்கு இங்க வலி இருக்குதுங்களா, ஜெபம் பண்ணி உங்களுக்கு உடனே அது வந்து அவங்களுக்கு வந்து அந்த ஹீலிங் ஆக்கி விட்டு நம்ம வந்துடலாம், ஒரு miracle செய்யலாம்.
Why should we reduce it to pain? You have cancer, come on, be healed in Jesus' name. Come back home.
கேன்சரை கூட நம்ம இதை போல நம்ம போய் அவங்களை தனிப்பட்ட முறையில் சந்தித்து நம்ம ஹீல் பண்ணிடலாம்.
சத்தமா ஒரு hallelujah.
Hallelujah.
Amen. You all had breakfast today?
நல்லா சாப்பிட்டு வந்தீங்களா காலையில?
Thank you, thank you. So, okay. So we're going to see quickly the different I began to jot down the different types of glory that is found in the book of Acts.
நான் வந்து அப்போஸ்தலர் நடவடிக்கையில எழுதப்பட்டிருக்க அநேக விதமான மகிமைகளை நான் எழுதி வந்திருக்கிறேன்.
The Bible says Stephen saw the glory of God. So it was a visible glory.
ஸ்தேவான் வந்து தேவனுடைய மகிமையை பார்த்தான், கண்கூடாக பார்த்தான்.
So that is called a visible glory.
அது கண்கூடாக தன்னுடைய கண்களை வைத்து பார்த்தான், காணக்கூடிய மகிமை.
காணக்கூடிய மகிமை. Okay? Okay. Then another glory that we saw, that the light came and struck on Saul's eyes. So I call it luminous glory, bright glory.
இன்னொரு ஒரு விதமான மகிமையை நாம் பார்க்கிறோம். சவுலை வந்து ஆண்டவர் அந்த ஒளி வந்து அவன் கண்களை வந்து தாக்கியது. அது வந்து ஒளியின் மகிமை.
There was healing in the shadow of Peter. That is a glory reflection.
பேதுரு நடந்து சென்ற பொழுது அவனுடைய நிழல் பட்டு சுகமானது. அந்த நிழல் வந்து it is a reflection, ஒரு
Reflection, shadow, glory in shadow maybe.
அது வந்து ஒரு நிழல் பட்ட ஒரு நிழலாட்டமான ஒரு மகிமை.
So அந்த நிழல்ல மகிமை.
அந்த நிழலில் மகிமை.
I like casual Tamil, நம்ம Madras Tamil.
okay,
Will go flow. <laughs> Okay, so there was glory in the shadow.
அது வந்து நிழலிலே மகிமை இருந்துச்சு.
So this glory was passing in the shadow, this glory was passing everywhere in the handkerchiefs, this glory was passing in the aprons, belts, everywhere.
அந்த மகிமை வந்து எல்லா விதமாகவும் வெளிப்பட்டுச்சு. அவங்களுடைய கைக்குட்டையில வெளிப்பட்டுச்சு, அவங்களுடைய துணியில வெளிப்பட்டுச்சு, அவங்க போட்டிருந்த உடையில வெளிப்பட்டுச்சு. இதை போல பல விதமாய் அந்த மகிமை வெளியானது.
It just needed a channel, that's all.
அது ஏதோ ஒரு சேனல், ஒரு வழியை தேடிச்சு, அவ்வளவுதான்.
அவ்வளவுதான், அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே இல்ல. Now what descended from above in Acts chapter 2?
மேலிருந்து இறங்கி வந்தது என்னது?
That was a glory wind.
அது வந்து ஒரு மகிமையான ஒரு காற்று,
There was a glory fire.
ஒரு மகிமையான ஒரு அக்கினி இறங்கி வந்தது.
So everything in the book of Acts was about glory.
அதனால் அப்போஸ்தலர் நடவடிக்கையில இருக்கிற எல்லா காரியமே மகிமையை சம்பந்தப்பட்டது.
There was glorious dreams.
மகிமையான கனவுகளை பார்த்தாங்க,
கனவு. There was glorious visions.
மகிமையான தரிசனங்களை பார்த்தாங்க,
There was glorious miracles.
மகிமையான அற்புதங்களை நடத்தினாங்க,
There was glorious signs and wonders.
மகிமையான செயல்களையும் அற்புத அடையாளங்களை செய்தாங்க.
Amen. Hallelujah.
Hallelujah.
So this glory was everywhere.
அதனால இந்த மகிமை எல்லா இடத்துலயும் இருந்துச்சு.
See, why did the Holy Spirit descend after 10 days?
எதனால 10 நாளுக்கு பிறகுதான் ஆவியானவர் இறங்கி வந்தார்?
What did he say? You wait for 10 days, the Holy Spirit will come. Did Jesus say that?
ஏசப்பா சொன்னாரா 10 நாள் வெயிட் பண்ணுங்க அப்பதான் ஆவியானவர் இறங்கி வருவாருன்னு சொன்னாரா?
Did he specify a time?
அவர் ஏதாவது இந்த நேரத்துக்கு தான் வருவேன் அப்படின்னு சொன்னாரா?
But why did it take 10 days?
ஆனா ஏன் அவர் 10 நாள் ஆச்சு அவர் வர்றதுக்கு?
Why?
ஏன்?
He waited till they all gathered in one accord.
ஏன்னா அவங்க எல்லாரும் ஒரே மனதோடு அவங்க கூடி வருவதற்கு அவர் காத்திருந்தார்.
So when the people of God unite together, God has to come down, break their languages, <laughs> do anything, because he knows when people of God come together, they can do anything.
அதனால ஆண்டவர் வந்து என்னத்துக்கு வெயிட் பண்ணார்னா, அவர் பீப்புள் ஆஃப் காட், அவர்களுடைய ஜனங்கள் வந்து சேர்ந்து கூடி வரதற்காக வெயிட் பண்ணாரு. அது வந்த பொழுது அவங்களுடைய பாஷைகளையும் அவர் மாற்றி போட்டாரு. அந்த பாஷைகளை மாற்றி போட்டு பெரிய காரியங்களை செய்தார்.
Amen?
Amen.
So this one accord, there's a glory in uniting the hearts.
நம்ம வந்து ஒரே மனதோடு நம்ம ஒற்றுமையாய் வரும் பொழுது ஒரு பெரிய மகிமை இருக்குது.
And you know what? There is a glory in uniting, and there is also a glory when we are united.
நம்ம ஒற்றுமையாய் வரும் பொழுது ஒரு மகிமை இருக்குது. நம்ம
ஆக்கிறதுக்கு, ஒற்றுமை ஆக்கிறதுக்கு ஒரு மகிமை இருக்கு.
ஒற்றுமை ஆக்குவதற்கும் ஒரு மகிமை இருக்குது.
நம்மளா ஒற்றுமை ஆக முடியாது. We cannot unite by ourselves.
Amen.
Because there are certain things I don't like, there are certain things she doesn't like. How can we be united?
நம்ம எப்படி அந்த மாதிரி யுனைட் ஆக முடியும்? எப்படி நம்ம ஒற்றுமை ஆக முடியும்? எனக்கு சில காரியங்கள் அவங்கள பிடிக்காது, அவங்களுக்கு சில காரியங்கள் என்ன பிடிக்காது. ஆனாலும்
நான் உன்னை பிடிக்காதுன்னு சொல்லவே இல்லையே.
இல்ல, நமக்குள்ள சொல்றேன். ஸோ அப்படி இருந்தும் ஒரு மகிமை இருக்குது ஒற்றுமையில.
I'm just kidding. Okay. So, it is the Holy Spirit who unites us.
அதனால ஆவியானவர் தான் நம்மளை ஒற்றுமையாக்குறது.
You try loving people with the filial love, you never succeed.
நம்ம வந்து நம்மளுடைய சாதாரணமான அன்பை கொண்டு நம்ம மற்றவங்களை வந்து நேசிக்கிறதுக்கோ முயற்சி பண்ணா அது முடியாது.
நம்ம சாதாரணமான. Only when we start loving people from the agape love, we begin to love. It succeeds.
ஆண்டவருடைய அந்த அகாப்பே அன்பிலிருந்து நம்ம அவங்களுக்கு அன்பு கூறும் பொழுதுதான் நம்மளுக்கு உண்மையான அன்பு இருக்குது.
Unconditionally.
அதுக்கு வந்து ஒரு அளவே இல்லை அந்த அன்புக்கு.
But otherwise, it is like our filial love is like, I love you, so you better do this for me. It demands.
Phileo love என்பது வந்து நான் உங்களை லவ் பண்றேன், அதனால நீங்க என்ன லவ் பண்ணுங்க அப்படின்றது தான் phileo love.
So I am faithful to you, you better be faithful to me.
நீங்க எனக்கு விசுவாசமா இருங்க, நானும் உங்களுக்கு விசுவாசமா இருக்கேன்.
It's always give and take policy.
இதுதான் ஃபிலியோ லவ். அது வந்து கொடுத்து வாங்குற ஒரு பாலிசி தான்.
அவ்வளவுதான், அதேதான், super. Okay, so this is what is more important. So the glory of God comes and it creates the unity.